நம சிவாய. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கிறீங்களா? பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நான் முறைப்படி உங்களுக்கு அந்த மூச்சு ஒருங்கிணைக்கிறது, அப்புறம் அந்த ஓசையெல்லாம் ஒடுக்குதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். கண்ணின் பார்வை ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு படிப்படியாக உங்களுக்கு ஒரு சிறந்த முறையில் நம்ம தியானம், உடல் மூச்சு சீர்திருத்தம், அப்புறம் நம்மளோட அந்த தவ நிலைக்கு போகிறது முழுமையாக எப்படி அப்படிங்கிறத நான் படிப்படியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். சரி, நம்ம இப்போ ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முத்திரை பார்க்கலாம், சரிங்களா? நம்ம உடம்புல எல்லாத்தையும் விட பித்தம் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளை அதிக தொந்தரவு பண்ணும். நம்ம பித்தம் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும் நமக்கு. அந்த பித்தத்தை தொடர்ந்து தான் மற்ற பிரச்சனையெல்லாம் உள்ள நமக்கு வருது. அந்த பித்தம் வந்து உஷ்ணத்தை உருவாக்கிட்டு ஒவ்வொரு பிரச்சனை, இதை பற்றி நம்ம பேச வேண்டாம். நம்ம முத்திரை பார்த்தலாம். ஒவ்வொரு பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்துட்டிங்கன்னா இந்த முத்திரை வந்து இங்கே பாருங்க, இந்த விரலை இப்படி வச்சு, இந்த விரலை இப்படி வச்சுக்கணும். இந்த விரல் இந்த இடத்துல தொடணும். இங்கே பாருங்க, கண்ணை மூடி உங்களோட எண்ண அலையை வந்து விசுத்தியில் வைக்கணும், வேற எங்கேயும் வைக்கக்கூடாது. இந்த இடத்துல நிறுத்தணும். நிறுத்த போகும்போது உங்களுக்கு இந்த இடம் கசக்கும். பித்தம் அதிகமாக இருந்தால் அந்த பித்தம் வெளியேறி வாந்தி வழியாக உங்களுக்கு வாய் வழியாக வந்துடும். ரொம்ப முக்கி வாமிட் எடுக்காதீங்க, வாந்தி எடுக்காதீங்க, அது உடலுக்கு நல்லதில்லை. மேலாப்பில் இருக்க அந்த கவத்தை மட்டும் எடுத்துருங்க. ரொம்ப முக்கி நம்ம அழுத்தம் கொண்டு நம்ம வெளியே எடுக்க போகும்போது நம்ம இங்கே இருக்க ஆசிட் சுரப்பிகள் வந்து இங்கே வந்து புண்ணாக்கக்கூடிய தன்மை இருக்குது இந்த இடத்துகளை. அதனால் இங்கே தங்கியிருக்க பித்தத்தை மட்டும் வந்தால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வச்சுட்டே இருக்கும்போது இந்த பித்தம் வெளியேறது உங்களுக்கு ஒரு உமட்டிகிட்டு இருக்கும். சாப்பிட்டும் போது சாப்பிட்டு செய்யாதீங்க, அது வந்து ஒரு மாதிரி வயிற்ற பிரட்டிரும். உணவு இல்லாதப்ப அதிகாலையில் பண்ணுங்க போதும். நைட்டு உறங்க போகும்போது பண்ணக்கூடாது. அதிகாலையில் எந்திரிச்சப்ப மட்டும்தான் இந்த முத்திரை பண்ணணும். இது வந்து நமக்கு பித்த முத்திரை இங்கே வைக்கும்போதே தெரிஞ்சுக்கும். சரி, அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்ப்போம். எப்பொழுதும் நம்ம தியானத்தில் உட்காரும்போது நம்ம வந்து இந்த வாசி ஒடுக்குதல் செஞ்சு நம்ம இந்த கழுத்தை இப்படி குனிக்கணும், சரிங்களா? இந்த கழுத்தை குனியும் போது என்ன ஆகும் தெரியுங்களா? உங்களோட இங்கே இருக்க ரெண்டு சக்கரம் வேலை செய்யும்.
இந்த ரெண்டு சக்கரம் வேலை செய்தால் மட்டும்தான் நீங்கள் தியானத்தில் உட்கார முடியும் முழுமையாக. ஒரு தியானத்தில் உட்கார்ந்தாலும் சரி, ஒரு உபதேசத்துக்கு உட்கார்ந்தாலும் சரி உட்கார முடியும். இது வேலை செஞ்சதுக்கு அப்புறம் ஆகாயத்தை நோக்கி இங்கே நம்ம ஆகாயத்துக்கும் நம்ம நெத்தி குழிக்கும் வந்து இங்கேயும் வந்து ஒரு கனெக்ட் வைக்கணும். அப்போ அந்த ஒரு தொடர்பு வைக்க போகும்போது இந்த சக்கரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது மூன்றும் சரியாக இயங்கும் போது நீங்கள் தியானம்ங்கிறது வந்து ஒரு நிலையில பண்ணிடலாம். தியானத்துக்கு அடுத்து இது தியானம்னா ஒரு மூச்சு ஒருங்கிணைக்கிறது தான். தியானத்துக்கும் மேலான ஒரு தவ நிலைன்னு சொல்லலாம். அதை நீங்கள் பண்ணி பார்க்க போகும்போது உங்களுக்கு வந்து அதில் ஒரு எவ்வளோ மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் எனக்கு பதிவில் சொல்லுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வரைஞ்சி காட்ட போகிறேன். நம்மளோட முதுகு தண்டுவடை சக்கரம் எல்லாம் நம்ம ஒரு வரைதல் மூலியமாக எப்படி விழிப்பு அடைய செய்ய வைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த நான் ஒரு படம் வந்து வரைஞ்சி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. நம சிவாய. இங்க பாருங்க, நான் ஒரு கட்டம் கட்டமாக போட்டிருக்கேன் பாருங்க. இதை எப்படி போடணும்னா மேலே இருந்து அந்த முக்கோண வடிவம் 7 முக்கோணம் தொடர்ச்சியாக கீழ் வெளி போட்டுட்டு வரணும். மேலேருந்து ஒவ்வொன்று ஒவ்வொன்றா இப்படி கீழே போட்டுட்டு வரணும். போட்டுட்டு வரும்போது நீங்கள் கவனம் செலுத்துங்க. உங்கள் முதுகு தண்டு வடை ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கட்டம் போடும்போது ஒவ்வொரு இடத்துல போய் நிற்கும். கடைசி கட்டம் போடும்போது மூலாதாரத்தில் நின்றுருக்கும். நீங்கள் இந்த கட்டத்தை முடிக்க போகும்போது உங்களோட சக்கரம் வந்து மூலாதாரத்தை தொட்டு இருக்கும். நல்லா உணர்வுபூர்வமாக உணர்ந்து பாருங்க. இதுக்கு அடுத்து இங்க பாருங்க, 4 கோடுகள் போட்டிருக்கேன். புரிஞ்சுதுங்களா? சின்ன கோடு அதை ஒட்டி அந்த கட்டத்தின் முக்கோணத்துல 4 கோடுகள் போட்டிருக்கேன் பாருங்க. ஒவ்வொன்றா இந்த கோடுகளை வந்து கீழே இருந்து மேல் நோக்கி போடணும். இப்போ போன நம்மளோட அந்த விழுப்பு சக்கரம் வந்து மூலாதாரத்துல இருந்து மேல் நோக்கி இங்கே வந்து நின்றும். நீங்க இதை உணர்வு பூர்வமா பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும், தெளிவா புரிய வரும். அப்புறம் கடைசியில இன்னொன்னு அதுல பண்ணணும் பார்த்துக்கோங்க. இதுக்கு இதுல வந்து ஒரு நடு அந்த கட்டத்தோட புள்ளியில வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இப்படி ரவுண்டு, சின்ன ரவுண்டு ரவுண்டு அப்படி ஒரு பெரிய ரவுண்டு போடு, அப்படியே அதை போட்டுட்டு கீழ் நோக்கி வரணும்.
பார்த்துக்கோங்க. அதை போட்டுட்டு கீழ் நோக்கி வரும்போது என்ன ஆயிரும்னா உங்களுக்கு உறுதியாக இந்த 7 சக்கரத்துக்கும் உங்களுக்கு போய் திருப்பி, அதாவது இப்படி போய் அப்புறம் திருப்பி இப்படி வந்து மீண்டும் நீங்கள் கீழ் நோக்கி போயிருப்பீங்க. அப்போ 3 தடவை நீங்கள் உங்கள் சக்கரத்தை வெளிப்படை செஞ்சுருப்பீங்க. நல்லா கவனமாக செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா ஆத்மபூர்வமாக புரியும். இதை வரைஞ்சால் மட்டும்தான் இது நடக்கும், வரையலைன்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. இதுவும் நம்மளோட இறை சித்து வேலையில் ஒரு சின்ன வேலை. எப்படி நம்ம வந்து கவனமாக அப்போ ஒரு இதை வந்து பொறுமையாக வரையணும். பொறுமையாக வரையும்போது மௌனமாக இந்த காதின் ஓசையும் கண்ணின் ஓசையை கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்குள்ளே போய் பொறுமையாக வரையும் போது கரெக்டாக கீழ் நோக்கி போயிட்டு மேல் நோக்கி வரும். அது உணர்வுபூர்வமாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு வழியில் நம்ம வந்து இந்த சக்கரம் வந்து வெளிப்படை செய்யும்போது நம்ம தியானத்தில் உட்காரும் போது இதை வரைஞ்சிட்டு நீங்கள் உட்காரும் போதே பாருங்களேன், உங்கள் முதுகு தண்டு வலி இப்படி வந்துடும், நல்லாவே வந்துடும். உங்கள் அந்த 7 சக்கரத்துலேயும் உங்களோட நினைவுகள் வந்து இருக்கும். இது வந்து ஒரு முறை, சரிங்களா? நம்மளை சரிப்படுத்திக்கிறதுக்கு நம்ம சக்கரம் வெளிப்படை செய்ய இது ஒரு முறை. இந்த முறையில நீங்கள் செஞ்சு உங்கள் சக்கரத்தை வெளிப்படை செய்யுங்க. இதில் உங்களுக்கு நன்மை உடனே தெரிய வரும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்மளை ஒருங்கிணைக்கிறது என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து பாருங்க, நம்மளுக்கு நாடி பிராணாயா நாடி அந்த சுழுமுனை நாடி ஒடுங்குதலுக்குன்னு உங்களுக்கு 2 வழி நான் சொல்லித்தரேன். ஒரு வழி நான் ஒடுங்க வைக்கிறேன் உங்களுக்கு, அங்கே இருக்க உங்களுக்கு நீங்கள் பாருங்க. இன்னொரு வழி வந்து நீங்கள் ஒடுங்க வச்சுக்கிறது, பார்த்துக்கோங்க. நல்லா பாருங்க, நானும் உங்களை சுழுமுனை நாடி ஓட வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக சுழுமுனை நாடி உங்களுக்கு ஓடும், நல்லா கவனிச்சிங்கன்னா. இது வந்து நீங்களாக செஞ்சுக்கிறது. இங்க பாருங்க, இந்த கையை இந்த மாதிரி சுழற்சி, இப்படி இப்படி இருக்க கையை இப்படி சுழற்சி இப்படி பண்ணி இந்த கையை ரெண்டையும் மடக்கி மெதுவாக எடுத்து கீழே இப்படி இப்படி எடுத்துட்டு திருப்பி மேலே மெதுவாக வந்து சுழுமுனை நாடி ஓடும். எங்கே நிறுத்திக்கோங்க இந்த பாயிண்ட், கண்டிப்பாக சுழுமுனை நாடி ஓடும். சித்தர்களோ ஒரு நிலையில் இருக்கிறவங்க தன்னை எதிரே இருக்கும் போகும்போது தான் அவங்களுக்கு சுழுமுனை நாடி ஓடிக்கொண்டே இருக்கும். தன்னை விட்டு விலகி போகும்போது அந்த மூச்சு ஓடாமல் போகிறது. இது ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். இது பெரிய விஷயம் இல்லைலாம். இதை விட சித்தர்கள்லாம் பெரிய பெரிய கலைகள் கற்றவங்க சின்ன சின்னதாக. இது நம்ம வந்து இது ஒரு சின்ன ஒரு பயிற்சி தான், சரிங்களா? நம்ம சிவாயா நம்ம வந்து இப்படியும் சுழுமுனை நாடி ஓட வச்சுக்கலாம். அந்த அந்த மூச்சு ஓடுனால்தான் நீங்கள் அந்த அந்த தவமோ உங்களுக்குள்ள ஒரு சமநிலை அடங்குறதுக்கு சரியாகுங்க. இந்த மூச்சு ஓடுனால்தான் முதுகு தண்டு வடை மூச்சு ஓடும். இந்த மூச்சு ஓடலைன்னா முதுகு தண்டு வடை மூச்சு ஓடாது. இந்த மூச்சிலிருந்து இந்த காற்று ரெண்டு காற்றும் பிரிஞ்சு மூளை செயல்பட்டு இந்த மூளையின் விஷயம்தான் நம்மளுக்கு வந்து இங்கே இது இங்கே செயல்பட்டு இங்கே சிந்திக்கிற இடத்த கொடுக்கும். இங்கே சிந்திச்சுக்கிட்டே நம்ம இருப்போம். அப்போ இது வந்து ஒரு அக்கு வடிவத்தில் இருக்கும். இந்த அக்கு வடிவத்தின் புள்ளியை எடுத்து இப்படி நம்ம இந்த சூட்சும புள்ளியை இங்கே நிறுத்தினோம்னா இது என்ன பண்ணும், இந்த நேர்கோட்டின் போடு போய் நமக்கு அந்த சுழுமுனை நாடி ஓட செய்யும். இப்போ காதின் ஓசையை நம்ம குறைக்கிறது எப்படி, கண்ணோட பார்வையை நம்ம வந்து நிறுத்துவது எப்படி, நிறுத்துவதுனா அதாவது அந்த எண்ணலையை நிறுத்துவது எப்படி அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். பார்த்துட்டிங்கன்னா காதின் ஓசையை நிறுத்துவது எப்படின்னா, இங்கே உள்ள ஒரு நரம்பு இருக்கும். இந்த காதுக்கு உள்ள ஒரு நரம்பு. நீங்கள் வந்து ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து இந்த இங்கே ஒரு சிறு காதுன்னு சொல்லுவோம். இந்த சிறு காதுகளை அடைத்து இந்த விசுத்தில ரெண்டு கட்டை விரலை வைக்கும்போது உங்களுக்கு ஒரு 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 காற்று சுழலோட சத்தம் கேட்கும். அந்த சுழலோட சத்தம் கேட்குற வரைய உங்களோட காதோட ஓசை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சுழற்சி சத்தம் கொஞ்ச நேரம் கழிச்சும் போது அப்படியே மௌனமாயிடும். அப்போ நீங்கள் வந்து அந்த ஓசையை நிறுத்துறீங்க. அதே கண்ணை மூடிட்டு அதை பண்ணும்போது நீங்கள் அந்த காதோட ஒருங்கிணைப்பீங்க. இந்த காதின் ஒடுக்குதல் இது ஒண்ணுதான் கிடையாது, இது வந்து முதல் கட்டம் தான். இதுக்கடுத்து நம்ம நரம்புகளுக்குள்ள போய் நம்ம போய் அந்த காது ஓசையை நிறுத்துறதெல்லாம் அது பெரிய நிலை. அது வந்து பயிற்சியாளர்களுக்கு மட்டும்தான் நரம்புக்கு போக முடியும். அந்த நரம்புக்குள்ள போக முடியாது. மேலோட்டமா பார்க்குற மனிதர்களுக்கு மேலோட்டமா பண்றது, உள்ள யோசிச்சு உள்ள சரி செய்ய தெரிந்தவர்களுக்கு உள்ள, சரிங்களா, உள் நிறுத்தம் வந்து அவங்களுக்கு சரியா அது அடங்கிரும். அதே மாதிரி உச்சின் கோட்டின்படி நம்மளுக்கு வந்து எங்க வந்து நிறுத்தணும்னா சுழுமுனை நாடி நிறுத்தின உடனே உச்சிக்கு போகக்கூடாது. நம்ம உச்சிக்கு போனோம்னா நமக்கு இங்கே வந்து தலை வந்து ரொம்ப பாரமாக இருக்கும். இங்கிருந்து வாயு உங்களுக்கு அது சொல்லவும் முடியாது, அது எல்லாம் வந்து வேற நிலைமை, அதை வந்து நம்ம எடுத்து சொல்ல முடியாது, அதை விட்டுறலாம். நம்ம நீங்கள் உடனே இங்கே மூச்சு நிறுத்திட்டு உடனே அனாகத தொண்டை இது விசுத்திக்கு தான் வரணும். உள்ள ஒரு குளிர்ந்த காற்று கொடுக்கணும், உடனே அநாகதத்துக்கு வந்துடணும். சுழுமுனை நாடி ஒடுக்கு நேரம் நீங்கள் முதுகு தண்டு வடைக்கு போயிடக்கூடாது. அடுத்தபடி தான் முதுகு தண்டு வடைக்கு போகணும். எப்படி போகணும்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம மூச்சை ஒடுக்கி இங்கே எடுக்கும்போது நம்ம உள் உறுப்புகளுக்கு வந்து காற்று ஃபர்ஸ்ட் தேவைப்படும், நல்ல காற்று தேவைப்படும். அதாவது இந்த ரெண்டு மூச்சு, இந்த சுழுமுனை நாடி ஓடும்போது இந்த ரெண்டு மூச்சு நிறுத்தப்படும். நிறுத்தப்படும் போகும்போது இந்த ரெண்டு மூச்சுல தான் உடல் உறுப்புகளுக்கு காற்று வந்துகிட்டு இருக்கும். இந்த ரெண்டு மூச்சை நிறுத்தும் போது சுழுமுனை நாடி நிறுத்தும் நம்ம நேராக இங்கே கொண்டு போகக்கூடாது, நேராக இங்கு தான் கொண்டு போறணும் உள்ளதான்.
உள்ள ஒவ்வொரு இடமா நம்ம வந்து கொண்டு வந்து மீண்டும் அதை மூலாதாரத்தின் வழி பின்னாடி வந்து மேல் கொண்டு போய் மீண்டும் எப்படி சென்றோமோ அதே பாதையில் வந்து இங்கே நிற்கணும். இங்கு போய் அங்கு நின்றுட்டு அப்படியெல்லாம் வரக்கூடாது. மூச்சு காற்று, அந்த மூச்சு காற்று ஒருங்கிணைக்க தெரிந்தவர்கள் அதை அதன்படி கொண்டு போய் மீண்டும் இங்கே கொண்டு வந்து நிற்கணும். அதாவது இந்த எல்லாம் குளிர்ச்சி கொடுத்துட்டு உஷ்ணத்தெல்லாம் வெளியே ஏற்றிட்டு மீண்டும் அதை மீண்டும் இந்த உஷ்ணத்தை இந்த வழி வெளியேற்றுதல், இது ஒரு முறை. இந்த முறையில் நீங்கள் இருந்துட்டு இந்த கைகளை இப்படி வைக்கலாம், உங்களுக்கு எப்படி இருக்கோ இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம், இல்லை இப்படி கூட, இப்படி வச்சா ரொம்ப வாசி ஒதுங்கும் சிறப்பு, இல்லை இப்படி கூட வைக்கலாம், இல்லை இப்படி கூட வைக்கலாம். இது வந்து மூச்சை வந்து நம்ம நுரையீரல் மூச்சை ஒருங்கிணைச்சு நம்மளை ஒரு சாந்தமான நிலைக்கு கொண்டு போகிற முத்திரை இது. இப்படி வைக்கலாம். இந்த மாதிரி எத்தனை முத்திரை வேணுமோ உங்களுக்கு எது உங்களுக்கு இது பண்ணுதோ உங்களுக்கு வழியாக இருக்கோ அது, இது எல்லாமே அந்த மூச்சுக்கு உண்டான முத்திரை தான். முதுகு தண்டு வடையிலையும் வைக்கலாம், எங்கேயும் வைக்கலாம். ஏன்னா நீங்கள் போகிற பாதை சரியாக இருந்தாலும் உங்கள் முத்திரை என்ன வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த முத்திரைனால ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அந்த நரம்புகள் அங்கங்கே சரியாயிடுச்சுன்னா நீங்கள் எத்தனை முத்திரை வச்சிங்கனாலும் அது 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 அதன் பாதையில் ரத்த ஓட்டமும் காற்று ஓட்டமும் ஓடுறதுக்கு அதுக்கு கேப் கிடச்சிச்சின்னா, இடைவேளை கிடச்சிச்சின்னா அது பாட்டுக்கு அது போய் வரும். அதுக்கு தடை பெறும்போது தான் உங்களுக்கு முத்திரை வைக்கும்போது வலிக்கிறது. இதுதான் நிஜம் சாமி. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சாமி. நிறைய பேர்கள் வந்து நேராக வகுப்பு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. தயவு செஞ்சு நான் எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் நேராக வகுப்பு கொடுக்கல சாமி. நேராக வகுப்பு கொடுக்கறது இல்லை. இந்த யூடியூப்லேயே உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்கும். அதே போல் மறுக்க மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் என்னோட ஃபோன் நம்பர் நான் போட மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் பணம் வந்து அனுப்புகிறாங்க. நான் வந்து அவங்களுக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்காக என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா அந்த பணமுங்கிறது வந்து நமக்கு அது வந்து தேவையில்லை. நமக்கு தேவையான விஷயமெல்லாம் இயற்கையாகவே இங்கே நடக்குது சாமி. இது இப்போ தான் நான் யூடியூபுக்கு வரேன். ரொம்ப வருடங்களாக நான் இந்த தவ நிலையில தியான நிலையில இருக்கிறேன். அப்போ எனக்கு எப்பொழுதுமே வந்து என்னோட தேவைகள் தனிப்பட்ட முறையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு தேவைகளெல்லாம் நம்மளோட எங்கள் ஊரில் இருக்கவங்களாம், எனக்கு 2 குழந்தைங்கள் இருக்காங்க. எங்கள் ஊரில் இருக்க கலெக்டரு ஒரு பெரிய நிறுவனத்தில் டொனேஷன்லாம் வாங்கி படிக்க வைக்கிறாங்க சாமி. அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம். இயற்கையாகவே இதெல்லாம் நடக்குது சாமி. அவங்களாம் லட்சக்கணக்கு போட்டு படிக்க வைக்கிறாங்க. நான் யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. சராசரியமாக ஒரு அம்மா குழந்தைகள் அப்படின்னு படிக்க வைக்கிறாங்க. அந்த நிறுவனம் பேர் சொல்ல வேண்டாம், ஊர் பேர் சொல்ல வேண்டாம். சிவாய வாழ்க வளமுடன். என்னோட விஷயமெல்லாம் சரியாக நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு பண உதவி தேவையில்லை. அப்புறம் 2-3 பேர் ஆசிரமம் தனியாக போடுறேன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக எனக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை சாமி. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க சாமி. எனக்கு அந்த நோக்கம் இல்லை சாமி. நேரடியாகவும் சொல்லிட்டேன், இந்த பதிவுலையும் சொல்கிறேன். அந்த ஒரு முடிவை யாரும் எடுக்காதீங்க. அதுக்கு நான் எப்பொழுதும் சம்மதிக்கவும் மாட்டேன், வரவும் மாட்டேன் சாமி. அதே போல் இன்னொரு விஷயம், யாரோ ஒருவர் ஏற்கனவே நடக்கிற ஆசிரமத்துக்கு தவம் தியானம் பழகி தரத்துக்கு அனுமதிச்சால் அதுக்கு நான் வந்து உங்களுக்கு 1 மணி நேரம் அரை மணி நேரம் அப்படிங்கிற வகுப்பு அந்த இறை தூண்டுதலால் நான் எப்போ முடிவெடுக்கிறேனோ அப்போ வந்து அந்த தகவலை மட்டும் நான் சொல்லிட்டு வரேன். அது விருப்பப்பட்டால். ஆனால் நான் ஒரு ஆசிரமம் என்னை எதிர்பார்த்து அமைக்காதீர்கள். 3 பேர் சொல்லியிருந்துறீங்க, என்னட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்களா, அமைக்காதீங்கள். அமைத்தாலும் நான் வரமாட்டேன் சாமி. எனக்கு உலகத்திலே தவம் தான் ரொம்ப முக்கியம். அந்த தவம் இல்லைன்னா அந்த வாழ்க்கை இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். இதுவே எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது சாமி. எனக்கு இந்த மாதிரி இடைப்பட்ட நேரங்களுக்கு உங்களுக்கு நான் பதிவுகளும் யூடியூபும் போடுறதுக்கு எனக்கு இதுதான் நல்ல தருணம். அந்த மாதிரி ஒரு நேரங்கள் நம்ம ஒரு ஆசிரமமோ ஒரு இடங்களுக்கோ போகும்போது, ஒருவருக்குள்ளே போகும்போது இந்த வேலை தடையாகுது சாமி. என்னோட தவமும் தடையாகுது. இதை நான் ஏற்கனவே யூடியூப்ல சொல்லிட்டேன், இன்னமும் பதிவில் சொல்கிறேன். நான் நம்பர்லாம் போட மாட்டேன். நம்பர்லாம் வந்து யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. இதற்கு முன்னாடி இருந்த நம்பர் பூரா கிடையாது. அந்த நம்பருக்கு ஃபோன் செய்யாதீர்கள். அதுக்கு செய்தாலுமே உங்களுக்கு சரியான தகவல் கிடைக்காது. யாரும் நம்பரை தேடாதீர்கள். உங்களுக்கு தேவையானது உங்கள் இறைவன் உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்துவார், உண்மையாக இருந்தால். இதுவே நிஜம், நம்புங்க. அடுத்த விஷயம் வந்து என்னை வந்து வகுப்பு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி துன்புறுத்தாதீங்க. நான் அதுக்கு வர விருப்பம் இல்லை சாமி. என்னோட முழு சம்மதத்தையும் சொல்கிறேன், எனக்கு முழுவதும் விருப்பம் இல்லை. ஏனென்றால் இந்த ஒரு தனிப்பட்ட முறையில் நான் இந்த அறையில் உட்காந்து தியானமோ தவம் பண்ணுறது இதுவே எனக்கு ஆத்ம திருப்தியை இந்த உலகத்தில் கொடுக்குது சாமி. இதுவே நிஜம் சாமி. நம சிவாய. வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாயிருங்கள். உங்களுக்கு அடுத்த பதிவில் உங்களுக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் நான் சொல்கிறேன் சாமி. நம சிவாய. வாழ்க வளமுடன்.